ஏய் டாலிஷ், டைம் 5 ஆக போகுதுடா. அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. நம்ம படிக்கலன்னு தெரிஞ்சது நம்மள பின்னி எடுத்துருவாங்க. தம்பி, இப்ப என்ன பண்றது?
அக்கா, நான் அம்மா வரும்போது போய் நான் சோஃபா கடியில ஒளிஞ்சுக்கிறேன்.
நான் போய் ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன். அட, தம்பி சோஃபா பின்னாடி போய் நல்லா ஒளிஞ்சுக்கிட்டான். சரி, நம்மளும் ஸ்கிரீனுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுப்போம்.
இந்த சீபாவும் டாலிஸும் எங்க போனாங்க? படிக்க சொன்னா படிக்காம போனை வச்சு விளையாடிட்டு இருக்கிறீங்களா? எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க? என் கையில மாட்டுங்க உங்களை, நான் என்ன பண்றேன் பாரு. ஓ சீபா, சீபா,
ஐயோ, அம்மா நம்மள கூப்பிடுறாங்களே, இப்ப நம்ம வெளியே வரலாமா?
வரலாமா? வரலாம் வரலாம் வா.
பைரவா!
இப்ப மாட்டினியா? ஏ சீபா, உன்னாலெல்லாம் ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஒளிய முடியுமா? வா, இங்க வா, இங்க வா.
அம்மா, ஸ்கிரீனுக்கு பின்னாடி சுத்தமா இருக்கான்னு பார்க்க போனோமா.
ஏய், என்ன என்ன முட்டாள் நினைச்சியா? எங்க உன் தம்பி? ஓ, துரை இங்க இருக்கிறாரா? ஏ டாலிசே, வெளியே வா. சார் வரமாட்டாரு, நானே போய் கூட்டின்னு வரேன். எழுந்துரு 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 எழுந்துரு. சோபாடியில என்ன செய்யற?
சோஃபா கடையில குப்பை ஏதாவது இருந்தான்னு பாத்துக்கிட்டு இருந்தம்மா.
நானு உங்க அம்மா, நான் ஒன்னும் லூஸ் கிடையாது நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு. வாங்க, போய் ரெண்டு பேரும் உட்காருங்க, போங்க. ரெண்டு பேரும் ஒழுங்கா புக் எடுத்து வச்சு படிக்கிறீங்க, இல்லைன்னா அவ்வளவுதான்.
அம்மா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் ஏன் படிக்கணும்?
அம்மா, எனக்கும் எல்லாம் தெரியும், நானும் படிக்க மாட்டேன்.
உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அப்போ ஒரு குறள் சொல்லுங்க.
குரல் தானம்மா, இப்பவே சொல்றேன்.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
இது எப்படி இருக்கு?
ஓ, குறள் சொல்ல சொன்னா ரஜினிகாந்த் குரல்ல சொல்றியா? உனக்கு வர வர கொழுப்பு அதிகமாயிடுச்சு. உள்ள போய் என் பெரம்பு எடுத்துன்னு வந்து உன்னை வெளுத்து வாங்குற பாரு, இரு.
ஐயோ அக்கா, அம்மா பரம்பரை வந்து நம்ம ரெண்டு பேரையும் அடிக்க போறாங்களா? வா, நம்ம இங்கிருந்து ஓடிடலாம்.
வா தம்பி, ஓடிடலாம்.
ஏய், எங்க ஓடுறீங்க? தப்பிச்சுட்டு தான் நினைப்பா. எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு வருவீங்களா? அப்ப வாங்க, உங்களை கவனிச்சுக்கிறேன்.
சீக்கிரம்டா, அம்மா புடிச்சிட போறாங்க.
சரி சரி, ஓடி வா ஓடி வா, சீக்கிரம் ஓடி வா.
அக்கா, எப்படியோ நம்ம அம்மா கிட்ட இருந்து அடி வாங்காம தப்பிச்சு ஓடி வந்துட்டோம்.
ஆமா தம்பி.
யார்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டீங்க? இப்ப ரெண்டு பேரும் என்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க.
ஐயோ, இது கிராணி.
ஆமா, நான் கிராணி. நீங்க எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு கிடைச்சிருக்கீங்க. உங்க ரெண்டு பேரையும் நான் இன்னைக்கு கூட்டிட்டு போக போறேன்.
வா தம்பி, இங்க இருந்து ஓடிடலாம்.
என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு பாத்தீங்களா? என்கிட்ட இருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது.
அக்கா, நல்ல வேளை நம்ம எப்படியோ அங்க இருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டோம்.
ஆமாப்பா, நல்ல வேலை. இங்க இருந்து நம்ம எங்கேயாவது போய் தப்பிச்சு ஒளிஞ்சிக்கணும்.
அக்கா, அங்க பாருங்க ஒரு வீடு இருக்கு, நம்ம அங்க போய் ஒளிஞ்சுக்கலாம்.
சரி தம்பி, வா, அங்க போய் ஒளிஞ்சிக்கலாம்.
ஏய், எங்க வந்திருக்கிறீங்க?
ஐயோ!
ஏய், எங்க வந்தீங்க? ஏய், நீ யாரு? ஏய், யார் நீ? இங்க எதுக்கு வந்த?
நான் மோசமான கிராணி. இந்த ரெண்டு பசங்க என்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. அவங்கள புடிச்சிட்டு போக வந்திருக்கேன்.
உங்க ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இவங்க என் உணவு, நான் தர மாட்டேன்.
முடியாது, அவங்க எனக்கு வேணும்.
அவங்க என்னோட உணவு, நான் தான் சாப்பிடுவேன்.
இல்ல, அவங்க என்னோட உணவு, நான் தான் சாப்பிடுவேன்.
இல்ல, நான் தான் சாப்பிடுவேன்.
இல்ல, நான் தான் சாப்பிடுவேன்.
இவங்க ரெண்டு பேரும் என்னோட ஏரியாக்குள்ள வந்திருக்காங்க. இவங்கள நான் தான் சாப்பிடுவேன்.
<laughs> நாய்களுக்கு தான் ஏரியா, நீ நாயா?
சீ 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 சீ. என்ன குட்டி சாத்தா, உன்னை பார்த்து கிராணி நாயன்னு சொல்லிருச்சு. எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்கு. சீ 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 சீ.
ஏய் கிராணி, யார பார்த்து நான் என்ன சொன்னேன்? உன்னை என்ன பண்றான் பாரு.
ஓ, என்னையே எதிர்க்க வரியா நீ?
ஏய், நீ யார பார்த்து நான் என்ன சொன்ன?
அட என்ன குட்டி சாத்தா, உன்னை கிராணி இப்படி அடிக்குது.
ஏய், என்னைய அடிச்ச நீ? ஏ
குட்டி சாத்தா, நீ என்ன அந்த கிராணி கிட்ட இப்படி அடி வாங்குற? பார்க்கவே அசிங்கமா இருக்கு. சீ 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 சீ.
ஏய், என்னைய அடிச்சிட்டல, இப்ப என் பவரை காட்டுறேன் பாரு.
அக்கா, அங்க என்ன வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்க? இது நல்ல சமயம், வா இங்க இருந்து ஓடிடலாம்.
சரி தம்பி, வா போயிடலாம்.
ஏய் கிராணி,
ஏ குட்டி சாத்தா,
அவங்க நம்ம ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
ஐயோ.